ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் சிவபெருமானின் அருள் பெறணும்னா பிரதோஷ மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பிரதோஷ நாளில் வந்து நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும்னா சிவபெருமானின் பாதத்தில் சின்னதாக ஒரு இடம் கிடைக்க நாம் செய்ய வேண்டிய எளிமையான இரண்டு பரிகாரங்களை தான் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதலாவது பரிகாரம், கடன் பிரச்சனை தீரணும்னு சொன்னால் புதன் பகவானுக்குரிய தானியம் என்றால் வந்து அது பச்சை பயிறு. அதை வந்து சிறிது நேரம் தண்ணீரில் ஊற வச்சுட்டு அதோடு வெல்லம் சேர்த்து வந்து கலந்து பிரதோஷ நேரத்தில் பசு மாட்டிற்கு உங்கள் கையால் வந்து தானம் கொடுக்கும் பட்சத்தில் உங்களுடைய கடன் சுமையானது குறையும் என்று சொல்லப்பட்டுள்ளது. சில சிவ ஆலயங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா கோசாலை இருக்கும். அந்த பசுவிற்கு இந்த பச்சை பயிரை கொடுப்பது மிக மிக வந்து சிறப்பு. அப்படி முடியலைன்னு சொன்னால் வீட்டுக்கு பக்கத்தில் யாராவது பசு வச்சுருப்பாங்க, அவர்களிடம் கொண்டு போய் இந்த பச்சை பயிரை கொடுத்து பசுவை வந்து சாப்பிட வச்சு விடுங்கள். இது வந்து முதல் பரிகாரம். பிரதோஷ நேரத்தில் எல்லாரும் தேவாரம், திருவாசகம், திருமுறைகளை எல்லாம் முறையாக படிக்க முடியாது. அதற்கான நேரமும் எல்லாருக்குமே வந்து கிடைக்காது. ஏனெண்டா பிரதோஷ நேரமான மாலை நேரத்தில் தான் நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணி வரை எல்லாருமே அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை அல்லது அவரவர் வேலையை பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறார். ஆக இந்த நேரத்தில் வந்து அந்த ஈசனின் பரிபூர்ண அருளை பெற வேணும்னு சொன்னால் நாம் சொல்ல வேண்டிய எளிமையான மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். பிரதோஷ நேரத்தில் சொல்ல வேண்டிய சிவ மந்திரம் பார்த்தீங்கன்னா நம சிவாய மசிவாயன சிவாய நம வாய நமசி யனம சிவா. இந்த ஐந்து வரி மந்திரத்தை படித்தாலே போதும், சிவபெருமானின் பாதத்தில் உங்களுக்கு முத்தி வந்து கிடைத்துவிடும். இன்று மாலை முடிந்தால் சிவன் கோவிலுக்கு சென்று அந்த கோவிலில் அமர்ந்த கண்களை மூடி இந்த மந்திரத்தை ஜபிக்கலாம். எண்ணிக்கை கணக்கு கிடையாது, எத்தனை முறை வேணுமானாலும் நீங்கள் சொல்லலாம். கோவிலுக்கு செல்ல முடியலைன்னு சொன்னால் வீட்டில் இருந்தும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். வேலை செய்கிறவங்க, அலுவலகத்தில் இருக்கிறவங்க, பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இருந்த இடத்துல இருந்து மாலை நேர பிரதோஷ நேரத்தில் இந்த மந்திரத்தை ஒரு முறை படித்தாலே போதும், அந்த ஈசனை தரிசனம் செய்த புண்ணியம் உங்களுக்கு கிடைத்துவிடும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.